மகாலட்சுமி தாயார் வீட்டுக்கு வருமா? என் சாதகத்தில் பார்த்து நீங்கள் சொல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. மகாலட்சுமி தாயார் வீட்டுக்கு வருமா, வருவாங்களா? என் வீட்டில் எப்பவுமே மகாலட்சுமி தாயார் குடிகொண்டு இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரக்கூடிய வாடிக்கையாளர் ஒரு பொண்ணு கேட்குறாங்க. நான் சொன்னேன், உங்கள் சாதகத்தில் வந்துமா, அவங்க பொதுவாக சாதகத்துக்கு கொடுக்கல, அந்த கேள்வியே வந்து பொதுப்படியாக கேட்குறாங்க. ஒரு பஸ் ஸ்டாப்பில் நிப்பாட்டினோடனே நின்று நின்றுருக்கும் போது எனக்கு கேட்குறாங்க, எனக்கு லட்சுமி யோகம் வருமா, மகாலட்சுமி கடாட்சம் எனக்கு கிடைக்குமா, எங்கள் வீட்டை தாயார் வந்து இருப்பாங்களா அப்படின்னு பொதுவாக வந்து கேட்குறாங்க. அப்போ அந்த பொதுவாக வந்து கேட்கக்கூடியது நான் சொன்னேன், பாப்பா நீங்கள் ஒரு நல்ல சாதம் கொண்டு வாங்க, மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டில் வந்து குடி கொண்டு இருப்பாங்களா எப்படிங்கிறத தெளிவாக கண்டிப்பாக நான் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு நான் சொன்னேன், வீடு வாசல் சுத்தம் பண்ணுங்கள், வியாழக்கிழமை அன்னைக்கு வீடு வாசல் சுத்தம் பண்ணுங்கள். பச்சை கற்பூரம் உங்களுக்கு வந்து மெயினாக வந்து பீரோ வடக்கு பார்க்க இருக்கணும், குபேரன் சிலை வடக்கு பார்க்க வைங்க. பச்சை கற்பூரம் வாங்கி, அதாவது பச்சை கற்பூரமும் மல்லிகைப்பூ இந்த மாதிரி அந்த பச்சை கற்பூரத்தோட மல்லிகைப்பூ போடுங்க. ஏன்னா இதை போட்டு நீங்கள் அந்த வடக்கு பார்க்க பீரோ, குபேர சிலை வடக்கு பார்க்க, அப்போ அமௌண்ட்டு போடுற இடம் அந்த இடத்துல இதை வச்சுருங்க. இதை வச்சு பாருங்கள். வியாழக்கிழமை வீடு கழுவி வரணும், வெள்ளிக்கிழமை கழுவக்கூடாது. இப்படி வச்சு பூஜை பண்ணுங்கள், மகாலட்சுமி தாயாருக்கு வழிபட வச்சுட்டு வாங்க. அப்போ உங்கள் சாதகத்தில் வந்து சந்திர பகவான் வந்து உச்சம் பெற்றிருக்கணும், ஆட்சி பெற்றிருக்கணும், புரியுதுங்களா? அப்போ சுக்கிரனும் அதே மாதிரி தான், சுக்கிரனும் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும். இப்படி இருந்தால் உங்கள் வீட்டுக்கு வந்து மகாலட்சுமி தாயார் கண்டிப்பாக வருவாங்க, அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. உங்கள் சாதகத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும். ஆட்சி பெற்றிருக்கணும்னா காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல ரிஷபத்தில் ஆட்சி பெற்றிருக்கணும். காலபுருஷனுக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கணும். காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கணும். இப்படி உங்கள் சாதகம் இருந்தால் நான் சொன்ன பீரோ வடக்கு பார்க்க வைங்க, குபேர சிலை வடக்கு பார்க்க வைங்க. பச்சை கற்பூரம், அதாவது உங்கள் கல்லாப்பட்டிங்கிறது வந்து இரும்பில் இருக்கக்கூடாது, மரத்தால் செய்யப்பட்டதாக இருக்கணும். கல்லா அந்த பீரோக்குள்ளே அந்த இரும்பு மரத்தால் செய்யப்பட்ட செய்யப்பட்ட பணப்பொட்டியை உங்கள் பீரோவில் வடக்கு பார்க்க வச்சு பச்சை கற்பூரம், என்னங்க தர்ப்பு பில் இதெல்லாம் நீங்கள் அதில் வச்சு அமௌண்ட்டு போட்டு வைங்க. நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகிறீங்கன்னு வச்சுங்க, வெளியில் போகிறீங்க, உங்கள்கிட்ட ஒரு பத்து ரூபா இருபது ரூபா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நூறுரூவா ஐம்பது ரூபா இருந்தால் கூட அந்த கல்லாவில் போட்டுட்டு போங்க. அந்த மரப்பொட்டியில் போட்டுட்டு நீங்கள் வெளியில் போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு வந்து திறக்கலாம். எங்கே பூட்டிகிட்டு போகிறீங்கன்னா அதில் பணத்தை போட்டுட்டு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பணம் சேரும். பணம் சேர்கிறதுக்கான வழியே இதுதான்.
சந்திர பகவான் ஆட்சி உச்சம் பெறணும், சுக்கிர பகவான் ஆட்சி உச்சம் பெறணும். இப்படி இருந்தால் மகாலட்சுமி தாயார் உங்கள் வீடு தேடி வருவாங்க. உங்களுக்கு பணம் சேரும், அமௌண்ட்டு சேரும், கோடிக்கணக்கான சொத்து சேரும் கண்டிப்பாக. ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே வந்து பழைய துணியெல்லாம் போட்டு வச்சுக்கூடாது. அந்த பீரோ ஒட்டி ஒரு பழைய துணி, அழுக்கு துணி போட்டு வைக்கிறதோ, பீரோவை ஒட்டி வந்து நீங்கள் உங்களுடைய பெட்டை போட்டு வச்சுக்கிறதோ, பெட்டு அங்கனே படுக்கிறது, பெட்டு அதெல்லாம் இருக்கக்கூடாது. அது தனியாக இருக்கணும். தனிப்பட்ட முறையில் ஒரே ரூமில் நாங்கள் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் அந்த இதை பெட்டு இதெல்லாம் மாற்றிக்கணும். மாற்றி போட்டு அந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த கல்லா பொட்டி அந்த பணத்தை வச்சு பாருங்கள், உங்களுக்கு பணம் சேரும், அமௌண்ட்டு கூடும், நல்ல வாழ்க்கை அமையும். மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. இதை கா இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் செய்யக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. வியாழக்கிழமை தான் வீடு கழுவணும், வெள்ளிக்கிழமை வீடு வீடு கழுவக்கூடாது. அப்படி வடக்கு பார்த்து பீரோ வைக்கணும், வடக்கு பார்த்து குபேர சிலை வைக்கணும். அந்த குபேர சிலை வைக்க அந்த பீரோக்குள்ளே வந்து மரக்கட்டை மர மரத்தால் செய்யப்பட்ட கல்லாக தான் வைக்கணும். அப்படி வச்சிங்கன்னா கண்டிப்பாக பணம் சேரும். வாழ்க்கை வளமுடன். வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு எழுபத்தி நாலு. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. வாழ்க வளமுடன்.